அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பாவங்களை மன்னிக்கும் அல்லாஹ் என்ற சில செய்திகளை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பாவங்களை எந்த அளவுக்கு மன்னிக்கிறான் என்பதை நாம் ஒரு அளவு அறிய இருக்கிறோம். பொதுவாகவே மனிதன் தவறோட குற்றத்தோட பிணைக்கப்பட்டிருக்கிறான். அதன் அடிப்படையில்தான் முதல் மனிதராக நமது தந்தையாக இருக்கக்கூடிய ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு தப்பை சைத்தான் மூலம் தீண்ட வைத்து அவர் செய்து கீழே வர்றார். அந்த தப்பே இல்லாம வந்து அவர் மட்டும் தனிச்சு ஆயிடுவார். ஏன்னா தப்பு செய்யாமலே இருக்கக்கூடிய ஒரு படைப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு முன்னாலேயே படைச்சு வச்சிருக்கிறான். மலக்கு என்ற படைப்பு அல்லாஹ்வை தஸ்பீ செய்து கொண்டே இருப்பாங்க, வணங்குனா வணங்கிட்டே இருப்பாங்க. அப்ப இவ தப்பு செய்து என்னிடம் மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பை நான் அதிகமாக விரும்புகிறேன். நீ மன்னிப்பு கேட்டா அதை விரும்புறேன், நான் மன்னிச்சிருவேன். அப்ப நான் இருக்கிறேங்கிற ஒரு நம்பிக்கை அந்த உள்ளத்துல போகுது, என்ற சரண்டர் ஆவறல்ல. அந்த அடிப்படையை அல்லாஹ் என்ன செய்கிறான்னா ரொம்ப விரும்புகிறான். விரும்புற மட்டும் இல்லை, அவனுக்கு அருள் புரிகிறான். இப்படி ஏகமான வசனங்கள், அதிகமான ஹதீசுகளை நாம் பார்க்க இருக்கிறோம். அந்த மாதிரி செய்திகள் அதிகமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் அருள்மறையாம் திருக்குரானில் அடியார்களை அழைக்கிறான். குல் யா இபாதி அல்லதி அஸ்ரஃபு, எனது அடியார்களே, அலா அன்ஃபுசிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, தனக்கு எதிராக வரம்பு மீறி தவறு செய்திருப்பீர்கள், அன்புசிக்கும் உங்களுக்கு நீங்களே தவறு செய்திருப்பீர்களே, செய்து போட்டு நீங்க என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் மீது அருளை என்ன செய்திடாதீங்க, விட்டு விடாதீங்க, மறந்துடாதீங்க. நான் இருக்கிறேன், ரஹ்மத்துல்லா, உங்க பாவங்களை மன்னிப்பதற்கு நான் இருக்கிறேன். அல்லாஹ் என்ன மாதிரி சொல்றான், என் அருளில் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நீ ஏன் நாளா இருக்கிறேன், நான் இருக்கிறேங்கிற நினைப்பு உள்ள வந்துருது, பாவங்களை மன்னிக்க நாளா இருக்கேன். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். அந்த பாவத்தை மன்னிக்கிறோம் என்பது உள்ளுக்குள்ள ஒரு செய்தி இருக்கு. என்னன்னு கேட்டா, நான் இருக்கிறேன் என்ற அந்த நம்பிக்கை உள்ளத்துல வேற பண்ணும். எனக்கு அல்லாஹ் மன்னிச்சிருவான்ல, தெரியாம சேர்ந்துட்டேன்ல அப்படிங்கிற ஒரு சிந்தனை ரெண்டு வருது பாருங்க. சரண்டர் ஆகுறது, மமதை நம்மள்ட்ட இருந்து போயிரும், பொத்தடிர்னு விழுந்துருவோம், அல்லாவே சேர்ந்து போட்டேன்னு சொல்லி. ரெண்டாவது அல்லாஹ்வுடைய நம்பிக்கை ஆணித்தனமாக உள்ளத்துல போய் உட்கார்ந்து. அதனாலதான் எனது அடியார்களை என்னுடைய நம்பிக்கையை, என் மேல இருக்கிற நம்பிக்கையை நீங்கள் இழந்து விடாதீர்கள், அந்த ரஹ்மத்தை நீங்க இழந்து விடாதீர்கள். இன்னல்லாக, இதுதான் முக்கியமான ஒரு யகுஃபிரு துனூப ஜமீயா, அனைத்து பாவங்களையும் மன்னிப்பேன். 1 2 3லாம் இல்ல, விரல் விட்டு என்றது இல்ல, ஜமியா அனைத்து பாவத்தையும் மன்னிப்பான். அனைத்துனா கொலை கூட வந்துடும். சிறுக்கையே மன்னிக்கிறான் அல்ல. சிறுக்கு சேர்ந்துட்டு வந்துட்டா, இணை வச்சுட்டு வந்துட்டா அல்ல என்ன செய்வான்? ஆமா இவ்வளவு நாள் இணை வச்சிய, இவ்வளவு நாள் என்ன செய்த அப்படித்தானே மனுஷன் கேட்பான். ஆமா இவ்வளவு நாள் எங்க போன, என்ன செய்த, பள்ளிக்கு வந்து இப்படிதானே கேட்பான். அல்லாஹ் அப்படி மன்னிச்சிருவான். ஏன்னா அவன் அர்ரஹமும் ராஹிமீன், கருணையாளன், கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன். கம்பேர் டு டிகிரி ரெண்டு இதை சொல்றான் அல்ல. கருணையாளன்லாம் இல்ல, கருணையாளன் ஒரு கருணையாளனுக்கெல்லாம் கருணையாளன், அளவற்ற கருணையாளன். அப்போ குள்ளு ஜமியா வந்து என்கிட்ட நீ கேளு, நான் உன்னை மன்னித்து விடுவேன். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் என்றால் மன்னிக்க கூடியவனாக இருக்கிறான், என் தன்மையை மன்னிக்க கூடியது. அதுபோக நான் அன்புடையவனாக இருக்கிறேன், கருணையாளனாக இருக்கிறேன். மன்னிப்பை கேட்டா நாளை மன்னிக்கிறேன். ஆனா எப்படி மன்னிப்புங்கிறது ஒரு மிஸ்யூஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது, உண்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், மன உருகி கேட்கணும், அந்த மாதிரி மன்னிப்பா இருக்கணும். ஏன்னா அல்லாஹ் என்ன ஏமாளி, அவனுக்கு என்ன தெரியவா செய்யாது எது மன்னிப்பு எது விளையாட்டுன்னு, அதை கவனத்தில் வைத்துக் கொள்ளணும். இந்த மன்னிப்பை சொல்லிட்டு அல்லாஹ் இன்னொன்னு சொல்றான், வ அனீபு இலா ரப்பிக்கும் வ அஸ்லிமு லஹு மின் கப்லு அன் யாதிக்குமுல் அதாப சும்ம லா துன்சரூன். இதுதான் முக்கியமானது. கீழோட சேர்ந்து அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு வேதனை வந்ததுக்கு அப்புறம் கேட்காதீங்க, வேதனை வருவதற்கு முன்னாடி கேளுங்க. வேதனை அதான் அந்த அந்த சக்கராத்து காலம் வந்துட்டு நிக்கச்சுல, அந்த உயிர் போற டயத்துல கேட்டா அது செல்லாது இல்ல, கிட்ட நெருங்குற டயத்துல. அதற்கு முன்னால் உங்களுக்கு வேதனை வந்து உங்களை உதவி செய்யப்படாத நிலை, உதவி செய்ய முடியாத நிலைன்னா மலக்குள் மௌத் வந்து உயிரை எடுப்பாரு. ஒவ்வொரு மலக்கு இருக்காங்க, அங்கேருந்து கெட்ட நல்லவனுக்கு சலான் சொல்லிடுவாங்க, கெட்டவனுக்கு சலான் கிடையாது, அதுலயே தெரிஞ்சு போயிடும். அந்த டயத்துல மலக்கை பார்த்துட்டு அல்லாவே மன்னிச்சிருந்தா அப்போ அது செல்லாதுல்ல. அல்லாஹ் மன்னிச்சிருந்தா என்ன, எந்த மாதிரி மன்னிப்பு வர்றதுக்கு முன்னாடியே கேட்கணும். உனக்கு இவ்வளவு டைம் தந்திருக்கேன், இவ்வளவு நேரங்காலம் தந்திருக்கிறேன்னு, எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கிற, எவ்வளவு அழகா சிந்திக்கலாம், சிந்தனை எல்லாம் பளிச்சுன்னு வச்சிருக்கீங்களே, ஏன் அல்லாட்ட சரண்டராவி மன்னிப்பு கேட்க மாட்டீங்களா? தவறுக்கு அப்பாற்பட்ட மக்களா? யாருமே அப்பாற்பட்டவங்க கிடையாது. ஏதாவது ஒண்ணு சேர்ந்துருவாங்க, திட்டிடுவாங்க, புறம் பேசிடுவாங்க, என்ன வேணாலும் சேர்ந்துருவாங்க. தப்புக்கு என்ன லிஸ்டா போட முடியும்? அனைத்து தப்புல ஏதாவது ஒண்ணு சேர்ந்துருவாங்க, ஏன்னா வித்தியாசம் இருக்கலாம். அப்ப சேர்ந்து போட்டு என்ன செய்யணும்? அல்லாட்டை மன்னிப்பு கேட்டு விடுங்கள். எந்த மாதிரி ஒரு உதவி செய்யப்படாத நிலை வருவதற்கு முன்னால் உங்கள் இறைவனிடம் அஸ்லிமு, கட்டுப்பட்டு அவனிடம் நீங்கள் மன்னிப்பு கேட்டுங்கள். அவனிடமே அணிவு, திரும்புங்கள், அவனிடம் திரும்பிருங்க, சரண்டராகி திரும்புங்க, திரும்புங்க, திருந்துங்க, ரெண்டு விஷயம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு அல்லாட்ட மாற்றம் கேட்டு நம்ம மாறிக்கொள்ளணும். தவறுல இருந்து என்ன செய்யணும்? அதுவும் இந்த புனித மாத ரமலான்ல மன்னிப்பு அல்லாஹ் ரொம்பவே விரும்புறான். அந்த மாதிரி புரியணும். இன்னும் சொல்றான் தவறுகள்ல, சாரிவு, சாரிவுனா ஓடி வாருங்க, விரைந்து வாருங்கள். இலா மகுபிரத்தும் ரப்பிக்கும் வ ஜன்னதி அர்துஹா, அர்துஹா சமாவாதி வல் அர்த். எப்படி வரணுமா? உங்கள் இறைவனிடம் கிடைக்கும் மன்னிப்பிற்கு, மன்னிப்பை நான் வச்சிருக்கேன், வந்தா மன்னிச்சு விட்டுருவேன். அந்த மன்னிப்பிற்கு நீங்கள் ஓடி வாருங்கள், விரைந்து வாருங்கள். உங்களுக்காக என்ன ஏற்பாடு செய்து வச்சிருக்கேன்? இந்த மன்னிப்பு கேட்டு திருந்துறாங்க, அவங்களுக்கு ஜன்னத்தை வச்சிருக்கேன், சொர்க்கம் வச்சிருக்கிறேன். அது எப்படிப்பட்ட சொர்க்கம்? கடுமையானது. அருதுகா சமாவாத்தி வல்லது, இந்த வானத்தையும் பூமியும் உள்ளடக்கக்கூடியது. அவ்வளவு பெரிய சொர்க்கத்தை வச்சிருக்கேன். அதுக்கு நீங்க விரைந்து வாருங்கள். உஇத்தத்தில் முத்தகீன், அது இரையச்சம் உடையவர்களுக்கு தயாரிக்கப்பட்டு இருக்கிறது. நல்லடியார்களே சொல்றான் அல்லாஹ். நல்லடியார்களா இருந்து மன்னிப்பு அவங்களும் தப்பு சேர்ந்துருவாங்க. எப்படி செய்யாம இருப்பாங்க? ஏதாவது சேர்ந்துருவாங்களே. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு மீயாத்த மரணத்தை நான் மன்னிப்பு கேட்கிறேன் 100 முறை. ஒரு செய்தியில 70 வருது. அவங்களுக்கு முன்பின் பாவம் மன்னிச்சாச்சு. கத்தப்ப துணுவு எல்லா பாவங்கள் மன்னி முன்னாடியும் சேர்ந்தாச்சு, மறுபடியும் சேர்ந்துக்கலாம். அட்வான்ஸா 2 பாவங்கள் தெளிவான ஃபதஹ்னால் முபீன், அவங்களுக்கு தெளிவான வெற்றியை கொடுத்தாச்சு. அவங்க வந்து 100 முறை கேட்கிறாங்கன்னா நாம எம்மாந்தரம் அதற்கு முன்னாடி. அப்போ நபிகள் நாயகம் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். தனியே 100, அது போக தொழுகைக்கு அப்புறம் அஸ்தகுஃபிருல்லாஹ். இது அப்ப இப்படி பாவ மன்னிப்பை வந்து சொர்க்கத்திற்கெல்லாம் தூதர்மார்கள் மீதி அவங்களாம் சொர்க்கம் தான், சொர்க்கவாசி தூதர்மார்கள் என்றால் அனைவரும் சொர்க்கம். அப்போ அவங்க என்ன செய்யறாங்க? மன்னிப்பை கேட்கிறாங்க. அல்லாஹ் என்ன செய்றான்? விரைந்து ஓடி வாருங்கள், உங்களை நான் என்ன செய்யறேன்? மன்னிக்கிறேன், உங்களுக்கு சொர்க்கத்தை வச்சிருக்கிறேன். சொர்க்கம் யாருக்கு வச்சிருக்கிறேன்? அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களுக்கு தயாரிச்சு வச்சிருக்கேன். அப்ப அவங்க தான் தப்பு செய்வாங்க. அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவங்கன்னா தப்பு செய்து மன்னிப்பு கேட்டுருவாங்க, சரண்டர் ஆயிருவாங்க, அதுல நிலைச்சு இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை நேரடியாகவே சொல்லி காட்டுகிறான். நல்லடியார்கள் எப்படி சொல்லி காட்டுகிறான் என்றால், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு, நல்லடியார்களை பார்த்தே அல்லாஹ் சொல்கிறான், நல்ல மக்களே எப்படி சொல்கிறான்னா, அவர்கள் வெட்கக்கேடான அருவருப்பான காரியங்களை ஃபஅலு செய்து விட்டால் தலமு அன்ஃபுஸஹும் ஸகரு, தனக்குத்தானே தீங்கிழைத்துக் கொண்டால் அவர்கள் என்ன செய்வார்கள்? தனக்குத்தானே தீங்கிழைத்து வெட்கக்கேடான ஃபாகிஷத்தன், இதான் அருவருப்பான காரியங்களை செய்து விட்டால் என்ன செய்வாங்க? ஃபஸ்தக்ஃபிரு லிதுனூப, அல்லாஹ் மன்னிப்பான், எங்கள் பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லா, இந்த பாவத்தை மன்னிப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேற யார் இருக்கா? கேள்விக்குறி. சேர்ந்துட்டேன், ஏன்னா மன்னிக்க யார் இருக்கா எனக்கு? அவன் தானே இருக்கிறான், மன்னிச்சிருவான். அப்ப எப்படி அல்லாஹ் வந்து இதை நம்ம கற்றுத்தரான, என்ன தவிர உனக்கு வேற யார் இருக்கான்னு கேட்கிற, நீ எங்க போற? அப்ப யாரும் எந்த மாதிரி சொல்லக்கூடாது, நாங்கெல்லாம் பாவத்துக்கு அப்பாற்பட்டவர்கள், தவறுக்கு அப்பாற்பட்டவர், ஒரு காலம் கிடையாது, ஒரு காலம் கிடையாது. அந்த மாதிரி இருந்தா அழிச்சிட்டு வேற ஒரு படைப்பை படைச்சு விட்டுருவான். அப்ப எந்த மாதிரி விட இல்லல்ல, இந்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் அல்லாஹ், அதை மன்னிக்க கூடியவன் அல்லாஹ், இல்லல்ல அவனை தவிர வேற யார் இருக்கா? வலம் யசுர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், அவர்கள் தெரிந்து கொண்டே பாவத்தை தவறை செய்து விட்டால் அந்த நல்லடியார்கள் அதில் நிலைத்து இருக்க மாட்டார்கள், துடி துடிச்சு போயிருவாங்க. ஐயோ செய்து போட்டோமே, நம்ம செய்யற காரியமா இது, தெரியாதனமா செய்து போட்டோமே என்று என்ன செய்திருவாங்க, அதில் நிலையாக நிலைத்து இருக்க மாட்டார்கள், அதில் திரும்பி விடுவார்கள். அவர்களுக்கு என்ன இருக்குது? உலாயிக்க ஜஸாஉம் மக்ஃபிரத்தும் மின் ரப்பிஹிம் வ ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார், கீழே ஆறுகள் ஓடும், சொர்க்க சோலைகள் இருக்கு, அதுதான் அவர்களுக்கு கூலி, அந்த பாவங்களை மன்னித்து என்று அல்லாஹ் என்ன செய்றான்? மன்னிக்கவும் செய்வான். நல்லடியார்கள் என்ன செய்வார்களாம்? அதில் நிலைச்சி இருக்க மாட்டார்கள், தவறில் நிலையாக இருக்க மாட்டார்கள், துடி துடித்து போயிடுவார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை நமக்கு சொல்லி காட்டுகிறான், எடுத்துரைக்கிறான். வமா கான லஹும் கவுலுஹும் இல்லா ஐ காலு ரப்பனா இக்ஃபிர்லனா துனூபனா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா, எங்கள் இறைவனே பாவங்களை காரியங்கள், நாங்க பாவங்கள் செய்து விட்டோம், வரம்பு மீறி விட்டோம், என்னை மன்னிப்பாயாக. நல்லடியார்கள் கேட்கிறாங்க, நல்ல மக்கள் தான், நல்ல மக்கள் தான். எங்கள் இறைவனே கேட்டா அல்லாட்ட கேட்கிறாங்க, பாவங்களை செய்து விட்டோம், எங்களை மன்னித்து விடு. மன்னித்தா மட்டும் போதாது, அல்லாஹ் எப்படி கேட்கிறாங்க பாருங்க, அந்த நல்லடியார்கள் கேட்கறது அல்லாஹ் எடுத்து காட்டுறான். இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா வஸப்பித் அக்தாமனா, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. மறுபடியும் சேர்ந்துடக்கூடாதுல்ல, பாதங்களை உறுதிப்படுத்தினா தவறுக்கு போடக்கூடாது, ஸ்டெடியா நிக்கிறது. சப்பித் அப்படி சப்பித் அலா குலூபிக்கும், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, அலா தீனுக்கு, தீனின் பக்கம் உன் உள்ளத்தை புரட்டி விடுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்களா, அந்த சப்பித், அந்த உறுதியாக நின்னுங்கள், மறுபடியும் அங்க போகக்கூடாது.
அந்த மாதிரி நீங்க என்ன செய்யணும்? அந்த மாதிரி ஒரு வார்த்தையை ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், உனக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு என்னை உதவி செய்வாயாக, என்னை பயன்படுத்திக் கொள்வாயாக. எதிராக இருக்கிறாங்கன்னா தப்பும் தவறுமாக இஸ்லாத்தை விமர்சனம் பண்ணக்கூடியவர்கள், தவறான மக்களுக்கு உதவுவாயாக, அவங்களுக்கு நல்லதை எடுத்து சொல்லக்கூடிய மக்களாக என்னை ஆக்குவாயாக, என்னை மன்னிப்பாயாக என்று அந்த நல்ல என்னை உறுதிப்படுத்துவாயாக என் பாதத்தை என்று பாவ மன்னிப்பும் கேட்கிறாங்க. அதை எப்படி கேட்கிறாங்க பாருங்க. அதை அல்லாஹ் நமக்கு எடுத்து உரைக்கிறான். இப்படி எல்லாம் கேளுங்க, அதுல நீங்க என்ன செய்யறாதீங்க, அதுல போய் விழுந்துடாதீர்கள் பாவத்தில் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எடுத்து உரைக்கிறான். அடுத்து பாருங்க, ரப்பனா இன்னனா சமிஅனா முனாதியன் யுனாதியிலில் ஈமானி. இறைவனே, இறைவனை நம்புங்கள், நம்பிக்கை கொண்ட மக்களே, அந்த மக்களை அழைச்சி எங்கள் இறைவா நாங்கள் செவியேற்றோம், நம்பிக்கை கொண்டோம், எங்கள் இறைவா, யார் நல்ல மக்கள், நல்லடியார்கள், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. நல்ல மக்கள் கேட்கிறாங்க, ரப்பனா இன்னா சமிஅனா, செவியேற்றோம், நாங்கள் கட்டுப்பட்டோம், எங்கள் பாவங்களை மன்னிப்பாயாக. நல்லடியார்கள் கேட்பாங்க. இப்படி கேட்கறத அல்லாஹ் சிலாயித்து சொல்லி காட்டுறான். எனக்கு விருப்பமான ஒண்ணு, நான் மன்னிப்பேன், மன்னித்து அவனை சொர்க்கத்துக்கு கொண்டு போவேன், யாரும் கேள்வி கேட்க முடியாது. சொர்க்கம் நரகத்தை நான் படைச்சு வச்சிருக்கேன், யாருக்கு யாரு கொடுக்கணுங்கிறத நான் தீர்மானித்து வைத்திருக்கிறேன். அப்ப அவங்க கேட்பாங்க, அல்லாஹ் என்ன செய்வானா அது பாருங்க, வகஃபிர் அன்னா சய்யாத்தின், அவர் தீமைகளை அவரை விட்டு நான் மன்னிப்பேன், மன்னிப்பேன். அந்த அளவுக்கு அவன் செய்த பாவம் எப்படி அது அல்லாஹ்க்கு தானே தெரியும். மனிதனுக்கு கடன் கடன்னா மறுமையில தெரியும், அது நன்மையை வாங்கி கொடுத்துருவான். மற்ற சில பாவங்கள் இருக்கும்ல, மன்னிப்பதற்கு உண்டான இது, அது அனைத்தையும் மன்னிப்பேன், அனைத்தையும் மன்னிப்பேன்னு சொல்லி போட்டான். அந்த மனிதர்களுக்கு செய்யக்கூடிய அந்த கடன், அந்த பொருளாதார செல்வத்தை தவிர்த்துட்டு, ஏன்னா அவன் மறுமையில வந்து நின்றுவான். மற்ற அனைத்தையும் என்ன செய்வான் அல்லாஹ் மன்னிப்பேன். மன்னித்தாலும் கேள்வி கேட்க முடியுமா? ஏன் அல்லாஹ் அவனுக்கு மன்னிச்சாலும் கேட்க முடியுமா? மறுமையில மன்னிக்கக்கூடிய நீதி அல்ல தெளிவா வழங்குவான், அது தனி விஷயம். ஆனா அனைத்தையும் மன்னிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த நல்லடியார்கள் அல்லாஹ் நினைச்சான், கைவிட்டுற மாட்டேன், அவங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பேன். குல் இன் குன்தும் துஹிப்புல்லாஹு ஃபத்தபியூனி யுஹிப்புக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹுவை விரும்பினால் என்னை பின்பற்றுங்கள். யுஹிப்பு அல்லாஹு, அல்லாஹ் விரும்புறல்லா என்ன பின்பற்றுங்க. பின்பற்றி போட்டு அல்லாஹ் சொல்றான், மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலியமா சொல்ல வைக்கிறான், யுஹிப்புக்கும் அல்லாஹு யக்ஃபிரு லக்கும் துனூபக்கும், உங்கள் பாவங்களை அல்லாஹு மன்னிப்பான். என்னைய பின்பற்றியெல்லாம் பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான். பொதுவா மன்னிப்பாங்கிறது ஒண்ணு, நீங்க அல்லாஹ் விரும்புறீங்கன்னா என்ன பின்பற்றுங்க, அதுக்கு தானே என்ன அனுப்பியிருக்கான் தூதரா. பாவங்களை மன்னிப்பான். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், அவன் மன்னிக்க கூடியவனாகவும் அன்பாளனாகவும் இருக்கிறான், அவன் கருணையாளனா இருக்கிறான். குல் அத்தீஉல்லாஹ, நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், நீங்கள் வந்து அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பான். இப்படி பாவங்களை மன்னிப்பான் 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 என்பது அப்படி ஒரு பட்டியலாவே வரும். நாளா இருக்கிறேன் அப்படிங்கிறது.
நீங்கள் பாவங்கள் செய்யாம இருந்தா லவ்லா அன்னக்கும் வ தத்னிபு லா ஹலக்கல்லாஹு ஹலக்கன் பிதுனூபி யக்ஃபிரு லஹும். ஒருவேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ், நீங்கள் பாவம் செய்யாதவர்களாக இருந்து விட்டால் பாவமே செய்ய மாட்டேன், பத்திர மாட்டு தங்கம் தான் அப்படின்னு வைங்க, அதுங்க நடக்காதுன்னு வைங்களேன், இருந்தாலும் அப்படியே ஸ்டெடியா எந்த பலவீனம் இல்லை அப்படின்னு இருந்து போட்டேன்னா அல்லாஹ் என்ன பண்ணுவான்? லவ்லா அன்னக்கும் நான் வேற ஒரு படைப்பை கொண்டு வந்துருவேன். ஒரு தப்பு செய்யக்கூடிய ஒரு படைப்பை அல்லாஹ் என்ன செய்துருவான்? உருவாக்கி விடுவான். பாவங்களை மன்னிக்க கூடியவனா இருக்கும். அவர்கள் தப்பு செய்வார்கள், நான் மன்னிப்பேன். தப்பு செய்துட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதையாக்க நான் விரும்புறேன். நீ எப்படி செய்யாம இருப்பேன்? நான் அதுக்குண்டான ஏற்பாடுலாம் செய்து தானே வச்சிருக்கிறேன், அப்படியே செய்ய மாட்டேன். எல்லா பலவீனத்துடைய ஹார்மோன்களும் அத்து போச்சு, ரோபோ மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கூட்டம் உருவாயிட்டுனா அழிச்சிருவேன். எனக்கு எதுக்கு தேவை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எதுக்கு நான் தான் தப்பு செய்யாம ஒரு படைப்பை வச்சிருக்கிறேன், ஏதாவது சேர்ந்து என்கிட்ட சரண்டர் ஆகணுமாக்கும், என்கிட்ட சஜிதால விழணும், உளுந்து என்கிட்ட பாவம் மன்னிப்பு கேட்கணும், நான் ஒண்ணு மன்னிப்பேன், அதுக்கு நீ கட்டுப்படணும். இப்படிப்பட்ட ஒரு படைப்பை நான் படைத்திருக்கிறேன், படைச்சிருவேன், அழிச்சு போட்டு படைச்சிருவேன். அடுத்த அதே செய்தியில இன்னொரு நபி மொழியில சொல்றாங்க, வல்லதி நப்சி பி எதிஹி, என் உயிர் எவன் கைவசம் இருக்குதோ, அதான் சத்தியமாக, லவ்லம் துனூபி தகவல்லாஹு, எவன் என் உயிர் எவன் கைவசம் இருக்கோ, சத்தியமா உறுதிப்படுத்தி சொல்றது, பாவம் செய்யாதவர்களாக நீங்கள் இருந்தால் அல்லாஹ் உங்களை அகற்றி விட்டு, பிகும் வல ஜா பி கௌமி, உங்களை அகற்றிடுவான், அகற்றி விட்டு கௌமி இன்னொரு கூட்டத்தை கொண்டு வந்துருவான், உம்மத்தை கொண்டு வந்துருவான். ஒரு கௌமி என்ன செய்வான்? கொண்டு வந்துருவான். அகற்றி விட்டு பாவம் செய்யக்கூடிய மற்றொரு சமுதாயத்தை கொண்டு வந்துருவான். அவங்க செய்யணுமாக்கும், ஏதாவது சேர்ந்துட்டு என்ன செய்யணும்? என்கிட்ட வந்து கேட்கணும். யு துனூப யக்ஃபிருல்லாஹ், அவர்கள் என்னிடம் வந்து பாவம் பண்ணி கேட்கணும். யாராவது சேர்ந்து போட்டு என்கிட்ட கேட்கணும். கேட்டா அல்லாஹ் என்ன செய்வானா? யக்ஃபிரு லஹும், அவர்களை மன்னிப்பான். அப்படி பாவங்களை வச்சிருக்கத்தக்க என்ன செய்யக்கூடாது? நாங்கள் அதிசய படைப்பு, அதிசய ஜமாத்து, பாவங்களுக்கு அப்படின்னு சொல்லவே முடியாது, சொல்லவே முடியவே முடியாது. உங்களை தங்களை தாங்களே பரிசுத்தம் என்று சொல்லாதீர்கள். ஆலமோ, அல்லாஹ் தானே அறிந்தவன் யாரு பரிசுத்தமானவர்கள். நீங்களே சர்டிபிகேட் கொடுத்துக்கிறீங்களா? நாங்கெல்லாம் நல்லவங்க, அதான் பல கோடி ரூபாய் வச்சிருக்கிறோம், அதான் அளவுகோல். நாங்கெல்லாம் நல்லவங்க, எனக்கு அல்லாஹ் பிள்ளை செல்வம் நிறைய கொடுத்துருக்கிறான். எப்படி இது மாதிரி அளவுகோல்லாம் நாங்கெல்லாம் தவறே செய்ய மாட்டோம், அதுதான் எங்களுக்கு நல்லதா நடக்கு. இப்படியெல்லாம் பாவத்துக்கும் தவறுக்கும் அறியாத மக்கள், பாமர மக்கள், பாமர மக்கள் தான் வசதி இருந்து இந்த மாதிரி ஒரு சர்டிபிகேட்டை எவனாவது கொடுப்பானா? அல்லாஹ் நாடினா யாருக்கும் கொடுப்பான், என்னமும் கொடுப்பான். அப்படிங்கிற ஒரு இதை வச்சு நல்லவனுக்கும் கொடுப்பான், கெட்டவனுக்கும் கொடுப்பான். நீங்க அதை மேற்கோள் காட்டி பேசலாமா?
அப்ப அந்த மாதிரி பார்க்கணும். தவறு செய்யாத என்ன செஞ்சிருவான் அல்லாஹ், தவறே செய்யாம 24 கேரக்டர் அந்த மாதிரி கூட்டமே எனக்கு வேண்டாம். லவ்லா அவங்கள நான் எடுத்துருவேன், அகற்றி விடுவேன், அகற்றி விட்டு வேற ஒண்ணு என்ன செஞ்சிருவேன், கொண்டு வந்து விடுவேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நபி மொழியில் வருகிறது, முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். அடுத்து தபாரக்க தாலா, கண்ணியமும் உயர்ந்தோனுமாகிய அல்லாவின் மாண்பின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். எப்படி என்றால், பெரிய ஹதீஸ், ஒரு அடியார், ஒரு துனுபு, அவர் ஒரு பாவம் செய்கிறார். பாவம் செய்து விட்டு அவர் என்ன செய்யறாருன்னா, இறைவா ரப்பனா ஏகுஃபிரு, என்ன மன்னிச்சிரு அப்படிங்கிறார். பாவத்தை தவறு குற்றம் இழைத்து விட்டு என்ன செய்யறாரு, என்னை மன்னித்திரு அப்படிங்கிறார். உடனே அல்லாஹ் என்ன செய்யறான், மன்னிச்சிட்டேன் போ அப்படிங்கிறான். அடுத்து என்ன தெரியுமா செய்யறாரு, இறைவா துணுப மறுபடியும் பாவம் செய்துட்டேன், மறுபடியும் மறுபடியும் ஏகுஃபிரு உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிறார். மறுபடியும் அந்த அடியார் மறுபடியும் மூணாவது தடவை, எல்லாம் நான் மறுபடியும் ஒரு பாவம் செய்துட்டேன். பாவம் என்றால் பாவம் என்னன்னு வரல, பாவங்களுக்கு பல பட்டியல் இருக்கு, அது அதுல வந்து பாத்துக்கிற வேண்டியதுதான். என்ன பாவமோ அவர் அவர்கள் தலையில அவன் விதித்தது, விதிவசமா சேர்ந்து போடுவான், நிர்பந்தத்துல சேர்ந்து போடுவான், பல மாதிரி இருக்கும். தெரிஞ்சே செய்வான், தெரிஞ்சு சேர்ந்தாலும் மாட்டிக்கிடுவானோ. இந்த மாதிரி பாவங்கள் நிர்பந்தத்துல விதிவசமா அடுத்தவனுக்கு பார்க்க விதிவசமா மாட்டிக்கிடுவான். ஒருவர்கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்கிடுவான், வாங்கி கொடுக்கணும் தான் நினைச்சிருப்பான், ஆள் இல்லாம போயிருவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கு. வெளிநாட்டுல எல்லாம் இருக்கிறது என்ன செய்வாங்கன்னா, வேற நாட்டுக்காரங்கள்ட்ட கடன் வாங்கிடுவான், அவன் அந்த நாட்டுக்கு போயிருவான், விதிவசமா அந்த நாட்டுல உட்காந்துக்கிடுவான். இப்ப தொலைத்தொடர்பு இருக்கு, ஆனா என்ன செய்வான், கொடுக்க முடியாது. அல்லாவுக்கு அஞ்சக்கூடிய ஒரு சகோதரர், அந்த சகோதரர் தேடி போய் கொடுத்தார். கடன்ல நான் மாட்டிக்கிடுவேன், அவர் முஸ்லீம், நான் ஒரு ஸ்ரீலங்கா ஆள்கிட்ட வாங்கிட்டேன்னு சொல்லி தேடு கண்டுபிடிச்சு ஒரு 50,000 ரூபா அதை கண்டுபிடிச்சி அட்ரஸ் எல்லாம் போட்டு கொடுக்குறாரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து மறுமையில மாட்டிக்கிடுவேன், இந்த கடன் அவங்க வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாவத்தை ஏந்த நான் விதிவசமா சொல்றேன். விதிவசமா மாட்டிட்டா என்ன செய்ய முடியும்? பொருளாதாரமோ என்னவோ, சும்மா மூசா நபி மாதிரி ஒரு குத்து விடுவாங்க, ஒருத்தன் இறந்து போயிடுவான், உலகத்துல தூக்கி ஜெயில போட்டுருவாங்க. அல்லாட்ட மன்னிப்பு கேட்டா, நான் சும்மா தான் குத்துனேன், சும்மா அடிச்சு கீழே விழுந்துட்டேன், அற்ப சாவு என்ன செய்ய முடியும்? இப்படி பல விதமா இருக்கலாம், பல மாதிரி இருக்கிறது. அதனால நம்ம சாதாரணமா செய்யறது கூட என்ன செஞ்சிடும், பாவத்தில் வந்து விழுந்து விடும் அவங்க பார்வையில. ஆனா அல்லாஹ் மன்னிச்சிருவான், ஏன்னா அல்லாஹ் தானே பார்த்துக்கிட்டு இருக்கான். அலிமும் பிதாத்தி சுதுர், உள்ளங்களை அறியக்கூடியவனாகவும் மனிதனை அறியக்கூடியவனாகவும் இருக்கிறான். அவன் சூழ்நிலையை அறிந்தவன் தானே. அப்ப அதை புரிந்து வைத்துக்கணும். அப்ப அந்த மாதிரி இந்த அடியார் கேட்கிறார். அடுத்து என்ன தெரியுமா கேட்கிறாரு, காலாபுது. அந்த அடியார் கேட்கிறார் மறுபடியும், இது நாலாவது தடவை வர்றார், பிறகு வர்றார், மீண்டும் ஒரு தடவை பாவத்தை செய்து விட்டு, என் இறைவா நான் பாவத்தை செய்துட்டேன், வெகு பெரும் மன்னிச்சிரு, மன்னிச்சிரு. 3 தடவை வருது, சில ஹதீஸ்ல 4 வருது. 4 தடவை மன்னிச்சு போட்டு அல்லாஹ் என்ன மாதிரி சொல்றான்னு கேட்டா, வல அலா கால ஃபி சாலிசு, நாலாவது தடவை, ஒரு ராபியு, நாலு தடவை வந்துட்டாங்க. வந்துட்டு அமல் மாசித்த, நீ ஏதாவது நினைச்சா தப்ப சேர்ந்துட்டு போ அப்படின்ட்டாங்க. மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய அது எப்படி வரணும், சேர்த்த நீ ஏதாவது தப்பு சேர்ந்தானே சேர்ந்துட்டு போ, நான் மன்னிச்சிடுறேன். அப்ப அஞ்சாவது தடவை வந்தாலும் மன்னிப்பான். அப்ப அந்த மாதிரி ஒரு ஹதீஸ் வருது. மர்ற மர்ற வர்றாரு, தவறு சேர்ந்து போட்டேன், தப்பு சேர்ந்து போட்டேன், அல்லாவை மன்னித்திரு அப்படின்னா இதுல இன்னொரு சிந்திக்கணும். தப்பு செய்ய சேர்ந்துட்டா துடிக்கக்கூடிய மக்கள், நன்மக்கள், நான் சேர்ந்துட்டோமடா, தெரியாதனமா சேர்ந்துட்டோமே என்று துடிக்கக்கூடிய மக்களை என்ன செய்யறான் அல்லாஹ் நமக்கு எடுத்து உரைக்கிறான். வந்து வந்து மன்னிப்பு கேட்டுடுறாங்க. திமிரும் ஆணவம் இருக்கக்கூடிய மன்னிப்பு கேட்பாங்களா? நெஞ்செழுத்த உள்ள கேட்போம், நான் தவறே செய்யலையே, நான் எங்க சேர்ந்தேன் சொல்லி எதிர்த்து அந்த தப்புக்கு எதிர்த்து பேசுவான், சரி கட்டி பேசுவான். இவன்லாம் தப்புல ஊருனவன். அப்ப ஏற்கனவே முதல்ல ஒரு வசனத்தை சொன்னோம், நல்லடியார்கள் என்ன செய்ய மாட்டார்கள், ஃபாலு, அதில் வந்து சேர்ந்து போட்டு அதிலேயே இழைத்திருக்க மாட்டார்கள், ஓடோடி வந்து விடுவார்கள், என்னை மன்னித்து விடு இறைவா என்று சொல்லி. அதுபோக குல்லு பனி ஆதம யுகுதி பில் லைலி வன்னஹாரி, ஆதமுடைய மக்கள் எப்படி இருக்காங்கன்னா, ஆதமுடைய சந்ததிகள் ஒவ்வொரு இரவுலையும் பகல்லையும் பாவம் செய்யறாங்க. ராத்திரி சேர்ந்துடுறாங்க, அப்புறம் அதெல்லாம் என்ன செய்யறான், பகல்லையும் சேர்ந்துடுறாங்க. சேர்ந்து போட்டு என்ன ஆகுது, அப்புறம் ராத்திரி பகல் ரெண்டு டைம் ஒரு நாள் பூரா வச்சுக்கிறீங்க, அப்படிதான் கணக்கு. சேர்ந்துட்டு என்ன செய்யறாங்கன்னா, எஸ்தகு புரிணி, என்னிடம் பாவம் மன்னிப்பு கேட்கிறாங்க. ஆதமுடைய மக்கள்னு அனைவரும் வந்தாச்சு. எஸ்தகு புரிணி, மன்னிப்பு கேட்கணும், இதான் முக்கியம். கேட்கறது ஆக்கப்பூர்வமா கேட்கணும், உருக்கமா இருக்கணும், நடுங்கணும், மறுபடியும் செய்யக்கூடாது. இந்த எண்ணங்கள் எல்லாம் உள்ளத்தோடு அவனுக்கு வரணும். அடாவடித்தனமான மன்னிப்பு கிடையாது, சும்மா பேருக்கு வந்துட்டு மன்னிப்பு நடிப்புத்தனமானது கிடையாது. அல்லாஹ் லத்தீஃபுன் ஹபீர், நுட்பமான அறிவுள்ளவன். அவன் ஒரு வாய்ப்பு கொடுக்குறான்னா நீ செய்யாம மறுபடியும் நல்லவனாகி சாரிகனாயிருவ, மறுபடியும் அதுக்கு தான் வாய்ப்பு. அல்லாஹ் இப்படி சொல்லி நாடகம் ஆடுவதற்கு அல்ல. அப்ப எஸ்தகுபிரினி, அவன் மன்னிப்பு கேட்பான். அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான், ஃபக்ஃபிர் லஹு, அவனை மன்னிப்பேன். காலையில செய்வாராம், லைலி வன்னகாரி, இரவுலே செய்வாராம். அவர் சேர்ந்து போடுவார், நான் என்ன செய்வேன், என்னிடம் மன்னிப்பு கேட்பார், அவனுக்கு நான் அவனை வந்து என்ன செய்வேன், மன்னிப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, அகமதுல வரக்கூடிய நபி மொழி. அப்போ இப்படி செய்து நான் மன்னிச்சிடுவேன். அப்போ அவர் பகல்லே அப்படிதான் இருக்காரு. பகல்ல ஏதாவது உலகத்துக்கு போயிட்டாருன்னா அது வேற மாதிரி ஆயிடுவாங்க. ராத்திரி தூங்க போறேன்னா அதுல ஏதோ சிந்திச்சுட்டே இருப்பான். அப்ப இப்படி ராத்திரிலையும் பகல்லையும் மனுஷன் சுழற்சி, சூரியன் சுழற்சி மாதிரி என்ன செய்யறான், எதுல யாவது உள்ள உளுந்து சேர்ந்து போடுகிறான். அல்லாஹ் என்ன செய்யறான், மன்னிச்சிடறான். அப்ப அந்த மாதிரி ஒரு மன்னிப்பை நாடி ஓடோடி வரக்கூடிய சாரி அப்படிங்கிறான், விரைந்து ஓடி வா, நாளை மன்னிக்க இருக்கிறேன், எதுக்கு நடந்து வர்ற, ஓடி வா அப்படின்லாம் அல்லாஹ் அழைக்கிறான்.
இந்த பாவங்களுக்கு இன்னொன்னு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யத்த நஸ்ஸலு ரப்பனா வ தபாரக் வ தாலா. அல்லாஹ் பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிலாயித்து சொல்லிட்டு கண்ணியமிக்க அல்லாஹ்வே குல்லு லைலத்தன் இல சமாயி, நம்ம கேள்விப்பட்ட ஹதீஸ் தான். ஒவ்வொரு இரவும் அடிவானத்தில் வருகிறான். வ எபிகி வ சுலூசு, மூணாக பங்கு வைத்து, மூணாக பங்கு வைத்துனா அந்த எட்டு எட்டா வச்சா பகல் போயிரும். அந்த மிட் நைட்டு தான் நம்ம கியாமுல் லைல் தொழுகிறோம் அந்த மாதிரி தான், சரிங்களா? அப்போ மூன்றில் ஒரு பகுதியில் வ உஹ்ரு யகூலு, அதில் அவன் இறங்குகிறான். யகூலு கூறுகிறான், மண் துனூப, யாரும் தவறு செய்தவர்கள், துனூப பாவம் செய்தவங்க இருக்கிறீங்களா? நம்ம அந்த டயத்துல தான் முக்காவாசி மக்கள் தூங்கிடுவோமே எல்லாரும் தான். அப்போ அல்லாஹ் என்ன செய்றான், வா இது ஒரு ஸ்பெஷல் டைம், அதை தான் நம்ம எடுத்து இப்போ வணங்குறோம் கடைசி 10 நாளைக்கு ஒற்றைப்படை இரவுக்கு அந்த மாதிரி. அப்போ அந்த நாள் அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த வரியா இந்த வா உனக்குன்னு ஒரு டயத்தை ஒதுக்குறேன். என்ன மாதிரி ஒதுக்குறேன், அஸ்தஜிபு, நீ கேட்டா தந்துருவேன், ஏதாவது கேட்டாலும் தருவேன். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா செய்வானா, லஹு மின் யஸ்அல்னி, கேட்டதை கொடுப்பேன். ஃபஅத்தஹு, மறுபடியும் என்ன தெரியுமா செய்வான், துனுப மின் யஸ்தகுஃபிருனி, பாவங்களை மன்னிப்பேன். நீ பாவ மன்னிப்பு கேட்ப, நான் என்ன செய்வேன், ஃபஅக்ஃபிர் லஹு, பாவங்களை மன்னித்து விடுவேன். பாவ மன்னிப்பு கேட்கணும், கம்முன்னு உட்கார்ந்து இருக்க கூடாது, கம்முன்னு உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. கேட்டேன்னு சொல்லி உருகி கேட்கணும், சஜிதால உளுந்து கேட்கணும், கையேந்தி கேட்கணும், அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கிறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு உருக்கத்தோட எப்படி கண்ணீர் வடித்து கேட்பார்களோ, அல்லாவின் இறையச்சத்தை அஞ்சி அல்லாவின் வசனங்கள் கேட்டால் அந்த தோள்கள் சிலுக்கும் அந்த அளவுக்கு இருக்கணும். அச்ச உணர்வோட உருகி கேட்கிறான், நான் மன்னிப்பேன், பாவங்களை மட்டும் மன்னிப்பது இல்லை, அந்த டயத்துல உங்களுக்கு நான் என்ன செய்வேன், கேட்டதையும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு உறவை என்ன செய்யறான், ஒரு டயத்தை அந்த மாதிரி ஒரு நேரத்தை செலக்ட் பண்ணியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறுகிறார்கள். இது போக இந்த பாவம் சம்பந்தப்பட்ட அபிமொழிகளும் குர்ஆன் வசனங்களும் இன்னும் ஏராளமாக இருக்கிறது. எப்படியெல்லாம் கேட்டிருக்கிறார்கள், எப்படியெல்லாம் உருகி உருகி அழுது கேட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அழுகுறாங்க, ஒரு கபருக்குள்ள போயிட்டான், அழுது ட்ரெஸ் எல்லாம் நனையுது. இப்படி பாவம் பண்ணி அந்த அல்லாவின் வசனங்களை படித்து படித்து அதில் ஊறிட்டுனா அந்த அச்சம் வந்துருது. என்னடா செய்ய, மறுமை நாள்ல மாட்டிக்கிறோமா, எவ்வளோ எவ்வளோ குதிரத்து சேர்ந்திருக்கான், நம்ம ஒண்ணுமே செய்யலையே, சின்ன இதை சேர்ந்து போட்டு கூட துடிக்கிறோமே அல்லாவே அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடம் சரண்டர் ஆகிறார்கள். அப்படிப்பட்ட ஏராளமான செய்திகள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடுனா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களில் இதை பற்றி அறிந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று ஒற்றைப்படை இரவு இறுதி பத்தை நாம் அடைந்திருக்கிறோம். நம்முடைய மர்க்கஸில் இன்ஷா அல்லாஹ் இரவு 12 மணிலிருந்து 1 மணி வரை பயான் நிகழ்ச்சி இருக்கிறது. அதுபோக அதுக்கு பிறகும் இபாதத்து சம்பந்தப்பட்ட கேள்வி பதில், மசாயில் சட்டங்கள் கேட்டு அறிந்து கொள்ளலாம். அதற்கு பிறகு 2 to அந்த 3 வரைக்கும் வந்து என்ன இருக்கு, கியாமுல் லைல் இரவு தொழுகை இருக்கிறது. பிற்பாடு சகர் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இரவு உணவுக்கு சில ஒரு 4-5 உணவுகளுக்கு தயார் நிலையில் இருந்தாலும் இன்னும் சில பற்றாக்குறைகள் இருக்கிறது. அதுக்கு என்ன செய்யுங்க, ரமலான் மாதம் நீங்கள் வாரி வழங்குங்க. ஒரு ஆளுக்கு ஒரு உணவை கொடுத்தாலே அந்த நன்மையை பூரா ஒருவர் அடைந்து விடுவார் பொருளாதாரத்து மூலியமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரமலான் மாதத்தில் காற்றடித்தா மணல் எப்படி பறக்கும் அந்த அளவுக்கு வாரி வழங்குவாங்க. அதனால் இந்த சகர் உணவு நமக்கு இந்த 10 நாள் 9 நாள் ஏறக்குறைய இருக்கிறது. அதற்கு உங்களால் இயன்றதை பொருளாதார உதவியை அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்துக்காக இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் என்ன செய்வான் வறுமையில இதுக்கு உங்களுக்கு பல கூலிகளை தருவான், மன்னித்து அருள் புரிவான் பாவங்கள் இருந்தால். அனைத்து என்ன செய்யுங்க, அதிகமாக தந்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மக்கள் உங்களுக்கு வெயிட் பண்ணுவாங்க, ரிசிப்ட் கூட வாங்கிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த 10 நாளைக்கு வந்து கலந்துக்கிறங்க. சரிங்களா? பயான் இருக்குது, கேள்வி பதில் இருக்குது, அந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டு இருக்கிறது. இஷா 10 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்ன செய்யுங்க, குடும்பத்திலையும் வீட்டிலையும் கூட்டுவாங்க. நீங்களும் வந்து நண்பர்கள் உற்றார் உறவினர்களுக்கு தகவல் கொடுங்க. நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு நிர்வாக சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.